எனக்கு முன்னால் உரையாற்றியவர்கள் தெரிவித்திருந்தாங்க, ஒரு பெண் வந்து மகளா இருக்கிறார், அதற்கு பின் தங்கையாக இருக்கிறார், இல்லை அக்காவாக இருக்கிறார், அதற்கு பின் மனைவியாகிறார், அதுக்கப்புறம் தாயாகிறார், அதுக்கப்புறம் பாட்டியாகிறார், அதுக்கு பின் கடவுளாகிறார் அப்படின்றத தெரிவித்திருந்தாங்க. ஒவ்வொரு ஸ்டேஜுமே வந்து women plays major roles in each and every man's life. So பெண்கள் வந்து நம்ம வாழ்க்கையில முக்கியமானவர்கள் அப்படின்றத ஆண்கள் அங்கீகரிக்கணும். இன்றைக்கு பெண்கள் இந்த இடத்துல முழுவதுமாக இருக்கிறீர்கள். அடுத்த முறை நடத்தும் பொழுது பின்னாடி இருக்கிற பிளேஸ்ல ஆண்களும் ஃபில் பண்ணணும். Because we know how capable we are. Men should know how capable we are. So முன்னாடி இருக்கக்கூடிய அனைத்து ஜென்டில்மேன்ஸ்க்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக்கிறேன் இந்த நிகழ்ச்சிக்கு வந்து பங்கேற்றதற்காக. ஸோ இன்றைக்கு ரோட்டரி கவர்னர் அவர்கள் தெரிவித்திருந்தார்கள், நூத்தி இருபது வருஷமாக ரோட்டரி கிளப் வந்து செயல்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. கீழே உட்கார்ந்து பார்க்கும்போது இதுவே ஃபர்ஸ்ட் டைம் வந்து இந்த Golden Sparrow அப்படின்ற ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்து விமன்களை செலிப்ரேட் பண்றோன்ற வகையில வந்து இந்த முன்னெடுப்பு எடுத்திருக்கு அப்படின்றத தெரிவித்திருந்தார்கள். ஸோ இந்த Golden Sparrow அப்படின்ற ஒரு முன்னெடுப்பை எடுத்த அனைத்து சகோதரிகளுக்கும் தாய்மார்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக்கிறேன். இந்த Golden Sparrow அப்படின்றது இந்த ஒரு இயர் மட்டும் இல்லாம எவ்ரி இயர் வந்து இது நடத்துமாறு என்னுடைய கோரிக்கையாகவும் நான் இந்த இடத்துல எடுத்துக்கிறேன். So all the very best for all the womens. ரொம்ப அழகா வந்து பெண்களுக்கு சிறகு எவ்வளவு முக்கியம் அப்படின்ற கருத்தை வந்து பர்வீனாக்கா முன்வைத்திருந்தாங்க. ஃபர்ஸ்ட் என்ன பேச விட்டுட்டு அதுக்கப்புறம் பர்வீனாக்காவை பேச விட்டுருக்கு. Because everyone knows how capable speaker she is. So இன்றைக்கு பார்த்தீங்கன்னா அந்த Golden Sparrow அப்படின்றத பார்க்கும்போது நான் கீழே வந்தோடனே ஃபர்ஸ்ட் பேனர் பார்த்தோன்னே அந்த ரெண்டு சிறகுகளை தான் பார்த்தேன். ஒரு பெண்ணுக்கு ஒரு சிறகு அப்படின்றது மிக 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 முக்கியமானது. எத்தனை பெண்கள் வந்து அதை பர்சனலா ஃபீல் பண்ணிருப்பாங்க அப்படின்றது தெரியல. Because ஒரு பெண் அப்படின்னும் பொழுது ஒரு காலகட்டத்துல வந்து பர்வீனாக்கா தெரிவித்தாங்க, ஆண்கள் வந்து இந்த மேடையில் அமர்ந்திருக்கிறதுக்கு மினிமம் டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் எடுத்திருக்கோம். ஆனா ஒரு பெண் இந்த இடத்துல அமர்வதற்கு குறைஞ்சபட்சம் ஆயிரம் ஆண்டுகள் எடுத்திருக்கிறது. கண்டிப்பா அது உண்மையான ஒரு கருத்து. Because நம்ம பெண்கள் வந்திருக்கக்கூடிய ஹிஸ்டரி பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஸ்டேஜுமே ஒவ்வொருமே டஃப்பான ஸ்டேஜஸ். ஒரு காலகட்டத்துல பெண்கள் வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாதுன்னு, ஒரு காலகட்டத்துல பெண்கள் படிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க, ஒரு காலகட்டத்துல சீக்கிரமா திருமணம் செய்யணும் அப்படின்றது தெரிவித்திருந்தாங்க. இப்படி ஒவ்வொரு காலகட்டத்திலையும் வந்து பெண்கள் வந்து கடந்து வந்த பாதைகள் வந்து மிகவும் கடினமானது அப்படின்றதை இங்க அனைவருமே அறிந்திருப்போம். இன்றைக்கு இந்த ஸ்பாரோ பார்க்கும்போது, இந்த சிறகு பார்க்கும்போது அக்கா ரொம்ப அழகான கருத்து தெரிவித்திருந்தாங்க. எல்லா கிளிக்குமே வந்து சிறகுகள் இருக்கதான் செய்யும், அதே போல எல்லா பெண்களுக்குமே வந்து சிறகுகள் இருக்கதான் செய்யும். ஆனா அந்த சிறகை வந்து யார் பயன்படுத்தி நம்ம ஃப்ரீடமை யூட்டிலைஸ் பண்ணி பறக்குறாங்கன்றது முக்கியம். யார் யாருக்கெல்லாம் அந்த சிறகுகள் வந்து வெட்டப்பட்டு சிறையில இருக்கிறாங்க அப்படின்றது முக்கியம். சோ சிறகடித்து பறக்கக்கூடிய ஒவ்வொரு பெண்களுமே வந்து வாழ்க்கையில சாதிக்கக்கூடியவர்கள். இன்றைக்கும் வந்து சிறகிருந்தும் பறக்க முடியாத ஒரு சூழல்ல இருக்கிற பெண்களும் வந்து வீட்டை விட்டு வெளியில வந்து உங்க சிறகடிச்சு பறந்தீங்கன்னா அதோட அழகு, அதோட வியூ எவ்வளவு அழகா இருக்கும் அப்படின்றத கண்டிப்பா நீங்க உங்க வாழ்க்கையில உணர்வீங்க அப்படின்றத நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
தேடி சோறு நிதம் தின்று தேடி சோறு நிதம் தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பமிக உழன்று பிறர் வாட பல செயல்கள் புரிந்து நரை கூடி கிழப்பருவம் எய்தி கொடுங்கூற்றுக்கு இரை என பின்மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போலே நானும் வீழ்வேன் என்று நினைத்தாயோ? என்னை சுடர்மிகும் அறிவுடன் படைத்து விட்டாய், வல்லமைத்தாராயோ இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கு. கண்ணியத்திற்கும் போற்றுதலுக்கும் உரிய சென்னை மாநகரத்தை தன்னுடைய பாசத்தாலும் ஆற்றலாலும் அறிவின் திறத்தாலும் கட்டி போட்டு வைத்திருக்கக்கூடிய தலைமைத்துவம் வாய்ந்த சென்னை பெருநகர மேயர் திருமதி வணக்கத்திற்குரிய பிரியாராஜன் அவர்களே, மேடையில் வீற்றிருக்கக்கூடிய கவர்னர் உள்ளிட்ட சேர்மன் அவர்களே, உறுப்பினர்களே, சபையில் வீற்றிருக்கக்கூடிய அபிராமி ராமநாதன் ஐயா அவர்கள் உள்ளிட்ட உங்கள் அத்துணை பேரையும் இந்த நல்ல நேரத்தில் வணங்கி மகிழ்கிறேன். நான் பேசுவேன் அப்படின்றது எனக்கு தெரியாது. இன்னைக்கு அவார்ட் ஃபங்க்ஷன் வாங்கிட்டு நான் உடனே அடுத்த ஃப்ளைட்டுக்கு நான் ரெடி ஆயிட்டு இருக்கும்போது திடீர்னு கூப்பிட்டாங்க. ஆனால் மனசுக்குள்ள இந்த ப்ரோக்ராமுக்கு வந்த உடனேயே ஒரு விதமான ஒரு எண்ணம் எனக்குள் அலைமோதி கொண்டே இருந்தது. அதை மட்டும் பகிர்ந்து விட்டு போகலாம் என்று நினைக்கிறேன். Golden Sparrow என்கின்ற மகுட வாக்கியத்தோடு பெண்களுக்கு என்று எக்ஸ்க்ளூசிவா ஒரு ப்ரோக்ராம் பண்ணணும்னு யாருடைய மனசுல தோணுச்சோ அந்த மனதிற்கு என்னுடைய வணக்கமும் வாழ்த்தும் நன்றியும் பாராட்டும். என்னை இங்க நிக்க வச்சிருக்கிறதுல மிக முக்கியமான பங்கு என்னுடைய கெழுதகை நண்பர் திரு வெங்கடேசன், இன்னோவேட்டிவ் வெங்கடேசன் அவர்களுக்கு அவர்களுக்கும் என்னுடைய வணக்கம், நன்றி. ஒரு செய்தி மட்டும் சொல்லிடுறேன். இங்க நிறைய நம்ம வந்து பார்த்துக்கிட்டே இருந்தோம். அதுல என் மனசை கவர்ந்த ரெண்டு காட்சி, ரெண்டு காட்சி இல்ல மூன்று காட்சிகள், நிறைய போட்டோஸ் அண்ட் நிறைய ரொம்ப அழகான பாட்டு எல்லாமே இருந்தது. அதுல வந்து எல்லா பெண்களும் சேர்ந்து வாய் விட்டு சத்தமா சிரிச்சுட்டு இருக்கிற மாதிரி ஒரு ஒரு கிளிப்பிங் வந்தது.
அது எனக்கு ரொம்ப பிடிச்சது. எனக்கு நல்லா வாய் விட்டு சிரிக்கிற மாதிரி ஒரு பொம்பளை சிரிச்சா போச்சு, புகையில வெரிச்சு விரிச்சா போச்சுன்னு சொல்லிட்டே எங்களை பார்த்துட்டு இருந்த இந்த சமூகத்துல பெண்ணே வா, சத்தமாக சிரி என்று சொல்லுகின்றவர்களை எனக்கு பிடித்திருக்கிறது. இன்னொன்னு என்னன்னா, இன்னொரு ஒரு காட்சி, கையில வந்து காலத்தை கையில வச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி ஒரு பெண்ணினுடைய புகைப்படத்தை நீங்க இங்க போட்டீங்க. அது எனக்கு ரொம்ப பிடிச்சது. இந்த உலகத்திலேயே எதை வெல்ல முடியாது என்றால் காலத்தை வெல்ல முடியாது. ஆனால் எந்த ஒரு மனம், எந்த ஒரு புத்தி காலத்தை தன்னுடைய கையில் எடுத்துக்கொள்ளலாம் என்று நினைக்கிறதோ அது வெற்றியின் பாதையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது என்று அர்த்தம். அந்த காட்சி எனக்கு ரொம்ப பிடிச்சது. அடுத்தது, சிறகு விரிய தலையில வந்து கிரீடத்தோட ஒரு பெண்ணை நீங்க வந்து போட்டிருக்கீங்க. Golden Sparrow அப்படின்னு கீழே பேர் கொடுத்திருக்கிறீங்க. அந்த பெண்ணினுடைய கலர் வந்து கோல்டன் கலர் கொடுத்திருக்கிறீங்க. என் மனசுல தோன்றதை நான் சொல்லிடுறேன். இந்த மேடையில ஒரு ரெண்டு ஆண்கள் உட்கார்ந்துருக்காங்க. நான் எப்போ போனாலும் அதை ஏதாவது ஒண்ணு சொல்லிடுவேன் சார் உங்களுக்குலாம். அது என்னுடைய அக்மார்க். இப்போ இந்த மேடையில இவங்க ரெண்டு பேரும் உட்கார்ந்துருக்காங்கல்ல, அவங்க ரெண்டு பேரும் இந்த ரோட்டரியில எவ்வளவு வருஷம் ஒர்க் பண்ணிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? Minimum twenty five years. Minimum minimum twenty five to thirty years work பண்ணாம இந்த பொசிஷனுக்கு வந்து உட்கார முடியாது இல்லையா? ஆனா கவர்னர் நீங்கெல்லாம் வந்து என்ன அழகா தேர்தல் நடத்துறீங்க. கவர்னர் தேர்தல்லாம் எவ்வளவு செலவழிக்கிறீங்க தெரியுமா? இவ்வளவு செலவை உண்மையாவே நீங்க வர்ற எலெக்ஷன்ல போட்டீங்கன்னா மந்திரி ஆயிடலாம். ஆனா என்ன அவங்களுக்கு உங்களுக்கு என்ன வித்தியாசம்னா, அவர்கள் அதிகாரத்திற்காக தேர்தல் நடத்துகிறார்கள், நீங்கள் சேவை செய்வதற்காக தேர்தல் நடத்துகிறீர்கள். டிஃபரன்ஸ். இந்த ரெண்டு பேரும் இங்க உட்காரத்துக்கு இருபத்தஞ்சு முப்பது வருஷம் ஆயிருக்கும். ஆனா இந்த பெண்கள் இருக்கிறோம்ல மேடையில, அவங்களுக்கு எவ்வளவு வருஷம் ஆச்சு தெரியுமா இங்க உட்கார்றதுக்கு? இருபத்தஞ்சு முப்பது வருஷம் எல்லாம் வேலை செஞ்சாலாம் இங்க உட்கார முடியாது. நாங்க ஆயிரம் ஆண்டுகள் போராட்டத்திற்கு பிறகு இந்த சேர் எங்களுக்கு கிடைச்சது. Minimum thousand years minimum. இதனால நான் ஒரு ஒரு சிந்தனையை மட்டும் உங்ககிட்ட சொல்லிட்டு போறேன். நைன்டீன் பிப்டி செவன் அந்த ரேஞ்சில் எங்களுடைய காலேஜ் எஸ்ஐடி காலேஜனுடைய சேர்மனா இருந்தவங்க, இப்போ அவர் உயிரோட இல்லை, ஆனா அவர் பதிவு பண்ணிட்டு போயிருக்காரு. ஸ்பேரோன் தான் அந்த புத்தகத்துக்கு பேரே வந்து ஸ்பேரோன்னு எழுதியிருக்காரு. A silent laugh of the ஸ்பேரோன்னு சொல்லி போட்டிருக்காரு. அந்த புத்தகத்துல அவர் ரொம்ப நுட்பமான ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. அதை மட்டும் நான் கடத்திட்டு போயிடுறேன். இன்னைக்கு சாயந்தரம் வரைக்கும் நீங்க சந்தோஷமா இருக்க போறீங்கல்ல, நான் சொல்ற இந்த ஒரு விதையையும் உள்ளே போட்டு வெடித்து விருட்சமாக வளர்த்து கொள்ளுங்க. அங்க என்ன, அவர் வந்து ஒரு ஐஏஎஸ் ஆபீசர்.
ஜம்மு அண்ட் காஷ்மீருக்கு வந்து அவர் சீஃப் செக்ரட்டரியா இருந்தவர். நைன்டீன் ஃபிஃப்டி செவன் வாக்கில் அவர் வந்து அங்க டெல்லியில இருந்தபோது அங்க டெல்லியில வந்து நவாபுகள், ஜம்மு அண்ட் காஷ்மீர் டெல்லியில எல்லாம் நவாபுகள் சேர்ந்து ஒரு பெரிய பௌர்ணமி இரவு டின்னர் கொடுப்பாங்களாம், மூன்லைட் டின்னர். அதுல வந்து அவ்வளோ பெரிய பெரிய ஆட்கள் எல்லாருமே ஐஎஃப்எஸ், ஐஆர்எஸ், ஐஏஎஸ், கமிஷனர்ஸ் அவங்க எல்லாருமே வருவாங்களாம். இவங்களுக்கும் அந்த இடத்துல வந்து ஒரு இன்விடேஷன் இருந்திருக்கு. அவர் கட்டுரையா எழுதுறாரு, அங்க வந்து கிடைக்காததே கிடையாதுங்கிற அளவுக்கு அவ்வளவு பணமும் பொருளும் கொட்டி அப்படி ஒரு ப்ரோக்ராம் நடத்துவாங்களாம் ஒவ்வொரு பௌர்ணமிலையும். அந்த பௌர்ணமியில ஒரு ஒரு காம்படிஷன் ஒன்று நடக்குமா. அது என்ன காம்படிஷன் அப்படின்னா Golden Sparrow காம்படிஷன். அந்த Golden Sparrow காம்படிஷன் என்னன்னா பட்டுக்குருவி. நீங்க இங்க அந்த பெண்ணினுடைய படம் இருக்குல்ல, அந்த கோல்டன்ல அதே மாதிரி குருவி ஒண்ணு, பட்டுக்குருவி. அந்த அதுக்கு ரொம்ப அழகா இருக்குமா கொண்டை, இந்த தலையில கிரீடம் இருக்குல்ல அந்த பொண்ணுக்கு, அவ்வளோ அழகா இருக்குமா. அதை ரெண்டு நவாபுகள் வந்து கொண்டு வருவாங்களாம். அந்த அந்த பட்டுக்குருவியை கொண்டு வந்து ஒரு வெல்வெட் துணியை விரிச்சு அந்த ரெண்டு பட்டுக்குருவிக்கும் சண்டை நடக்குமாங்க.
Thank you for good video presentation, Sasi Kumar. Today is Paul Harris birthday, Rotary founder. nineteenth April Paul Harris birthday. அதை வச்சுக்கிட்டு இந்த வீடியோ ரிலே பண்ணியிருக்காங்க. Rotary is one twenty years old organization, more than fourteen lakhs members in the world. உலகெங்கும் பதினாலு லட்சம் பேர் இருக்காங்க. Two hundred and twenty four countries, five hundred and fifty four governors. அதில் இன்னைக்கு ஒரு நம்ம district three two three three as a charter district governor in front of you. Thank you for everyone. Thank you for inviting. Thank you for the Golden Sparrow Women Carnival. Chairman of the morning Golden Sparrow, Doctor Sujata Srinivasan, and the entire team, chief guest of the morning, Mayor, மக்களை தேடி mayor priya Rajan அவர்களே, guest of honor Parveen Sultana அவர்களே, advisor of the entire team, past district governor Karna, and all past district governor and gracious spouse, friends in Rotary, my dear Magic President, Magic Secretaries, and all first ladies, friends in Rotary, happy Saturday morning to all. வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன்.
ரோட்டரி ஆரம்பிச்சு நூத்தி இருபது வருஷம் ஆச்சுன்னு சொல்றதுமே சந்தோஷமா இருக்குது. Is a first organisation in the world. உலகத்திலே வந்து ரோட்டரி தான் முதல் முறையாக ஆரம்பிச்சு. நான் Rotary is not service organisation, is a networking organisation. நெட்வொர்க்கிங்கை ஸ்ட்ராங்காக ஆக்கணும், மெம்பர்ஷிப்பை ஸ்ட்ராங்காக ஆக்கணும் தான் ஃபியூச்சரில் வந்து சர்வீஸ்னு எல்லாத்தையும் கொண்டு வந்தோம். But service is our motto. எந்த விஷயத்தை செஞ்சாலும் நம்ம ஒரு சிறப்பாக செய்யணும். எதை செஞ்சு முடிக்காதது ஒரு சாதிக்கணும்னா you call rotary. Rotary வந்து இன்னைக்கு வந்து ஒன் நைன்டீன் நாட் ஃபைவ்ல ஆரம்பிச்சதுலேருந்து வேரியஸ் பொசிஷன் நிறைய இடத்துல எல்லாரும் சேஞ்ச் ஆகி இன்னைக்கு வந்து உமன்ஸ் இன் ரோட்டரின்னு ஒரு சாப்டர்ல வந்து number one in the world. இந்த வந்து பார்த்தீங்கன்னா உமன்ஸோட பார்ட்டிசிபேஷன் ரோட்டரியில ரொம்ப அதிகமாக இருக்குது. இந்த charter district governor charter three two three த்ரீல வந்து we have eighteen percent in womens இந்த அசோசியேஷன்ல வந்து இந்த மாவட்டத்தில் இருக்கிறோம். அதை எப்படி இன்க்ரீஸ் பண்றது, இவருடைய பெண்களுடைய முக்கியத்துவம் நம்ம மாவட்டத்தில் அதிகமாக ஆக்கணும், அதுக்கு நம்ம என்ன செய்யணும், ஒவ்வொரு சங்கத்திலையும் வந்து உறுப்பினர்கள் அதிகமாக சேர்க்கறதுக்கு என்ன வழி இருக்குது, அதோட உறுப்பினர்களை சேர்க்கறதுக்காக எங்களுடைய முன்னாள் மாவட்ட ஆளுநர்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு முக்கிய முடிவெடுத்தது தான் முதல்ல பாஸ்ட் பிரசிடென்ட்ஸ் ஒரு கலங்கரை விளக்கு, புதுசா ஒரு சேர்ந்த உறுப்பினர்களுக்காக வளர்ப்பிறை, அடுத்ததாக பெண்களுக்கான ஒரு மாவட்டம் முழுவதும் ஒரு வந்து ஒரு திறந்து அணியை சேர்த்து ஒரு உலக அளவில் வந்து இந்த மாவட்டத்தை வந்து முதல் முறையாக கொண்டு வரணும்னா அதுக்கு ஒரு உருவானது தான் இந்த Golden Sparrow. Thanks to chairman and adviser entire team, all past governor day நைட்டாக வந்து அவங்க ஒர்க் பண்ணி சும்மா ஒரு டாக்டர் தான் வச்சோம். பெண்களுக்காக வந்து ஒரு அணி அமைக்கணும். ஏன்னா ரோட்டரியில் செய்யாத அவனியே கிடையாது. ஒரு ஹெல்த்தாக இருக்கட்டும், ஒரு கேன்சராக இருக்கட்டும், அது சர்வே பண்றது, மக்களை தேடி மருத்துவம்னு அறிமுகப்படுத்துறது முதல்ல நாங்கள் ரோட்டரியில் அறிமுகப்படுத்துறோம். ஒரு பிங்க் ஆட்டோன்னு அறிமுகப்படுத்தி மக்கள் பெண்களுக்காக வந்து ஆட்டோ அறிமுகப்படுத்துனது ரோட்டரியில அறிமுகப்படுத்திருக்கணும். கொரோனால கோவிட்ல சாதிக்க முடியாத வீடு தேடி கொண்டு போய் பொருட்களை சேர்த்தது வந்து எங்களுடைய கோவிட்ல வந்து மகளிர் அணி ரொம்ப முக்கியமாக முக்கியத்துவம் இடம்பெற்றிருக்குது.
Coming from a humble and a simple background, she has, with grit and grace, rise to become the first citizen of Chennai. அவங்க ஒவ்வொரு முறையும் கமிட்டி கூட்டத்திற்கு அதிகார ஆ- ஆடையோடு வரும்போது ஒவ்வொரு பெண்ணின் கனவும் குரலும் வெற்றியும் எடுத்துக்காட்டுகிற மாதிரி இருக்கிறாங்க. What truly touched me was her work during the Chennai floods. இடுப்பளவு தண்ணீரில் இறங்கி மக்களோடு மக்களாக பேசி அவங்களோடு அப்போதைக்கு தேவையான இந்த எல்லா உதவிகளும் செய்திருக்கிறாங்க.
That is exactly what we mean when we say service above self in Rotary. Madam, we are so proud to have you here with us.
It is my absolute honor and joy to welcome you all to the Golden Sparrow, celebrating women, a carnival of legacy, empowerment, and unity. Proudly brought to life by the women of Rotary for women, every woman in our community. Let the Golden Sparrow be a symbol of beauty and grace. Today we come together to celebrate everything that defines womanhood, our strength, our compassion, our creativity, and our unstoppable spirit. This event is not just a gathering, it is a vibrant reminder of how powerful we are when we lift each other. Rotary has always stood for our service, connection, and leadership. And today, the woman of Rotary shines especially bright, showing that service and also with sparkle celebration and sisterhood. So let's make today uncomfortable, unforgettable. Let's dance, laugh, get inspired, and most important, celebrate with us. I also thank an opportunity to congratulate Sujata, event chair, and the entire team who has put up a, such an amazing show today. Once again, I welcome all our P D Gs, Magic Ladies, Magic Presidents, and Magic Secretaries, District Officers, and guests. Welcome to the Golden Sparrow Carnival. Let's enjoy. Begin.
Three three டிஸ்ட்ரிக்டின் சார்பாக இன்றைக்கு Golden Sparrow என்ற சிறப்புமிக்க நிகழ்ச்சி முக்கியத்துவமாக மகளிருக்கு என்று இந்த நிகழ்ச்சி வந்து நடைபெற்றிருக்கிறது. செலிப்ரேட்டிங் உமன் அப்படின்ற ஒரு தலைப்பில் பெண்கள் வந்து ஒவ்வொரு நாளுமே கொண்டாடக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அந்த வகையில் ரோட்டரியில் இருக்கக்கூடிய பெண்கள் அனைவருமே ஒருங்கிணைந்து இன்றைக்கு இந்த நிகழ்வை வந்து நிகழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். கீழே வந்து ஒரு இருபத்தஞ்சு ஸ்டால் கிட்ட போட்டிருக்காங்க. எல்லாமே உமன் ஆண்டர்பிரினர்ஸாக இருக்கிறாங்க. பெண்களோட லீடர்ஷிப் குவாலிட்டி, ஆண்டர்பிரினர்ஷிப் இது எல்லாமே வந்து இன்னைக்கு நல்லா டெவலப் ஆகியிருக்கு. இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அவர்களும் பெண்களுக்கு என்று ஒரு ஆட்சியை நடத்தி வருகிறார்கள். பெண்களுக்கு என்று வழிவகை விட்டு பெண்களும் சாதிக்க முடியும் என்ற வகையில் வந்து நம்ம தமிழகம் முன்னெடுத்து செயல்படுத்தி வருகிறது. அந்த வகையில் இன்றைக்கு Golden Sparrow என்ற மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு நிகழ்ச்சி வந்து ரோட்டரி கிளப் வந்து இன்னைக்கு செயல்படுத்தி இருக்கிறது.
இதோட சாராம்சம் முக்கியமாக வந்து ரோட்டரியோடைய மெம்பர்ஷிப் ரோட்டரியில் வந்து அதிகமாக்கணும். அதுக்காக தான் இந்த ஃபுல் டே ஈவெண்ட் அவங்க நடத்துகிறாங்க. இன்னைக்கு வந்து அதை நடத்துறது இல்லாமல் ஒன் புது கிளப்பு, அதாவது புதுவோடைய Rotary Club of Chennai Golden ஸ்பாரோன்னு ஒரு புது கிளப்பு வந்து இன்னைக்கு லான்ச் பண்ணுறாங்க. அதோடைய முக்கியமான பங்களிப்பு என்னென்னா world largest womens in Rotary, இந்த லார்ஜஸ்ட் உமன் கிளப் வந்து இன்னைக்கு லான்ச் பண்ணுறாங்க. அதோடைய மெம்பர்ஷிப்பு எல்லாம் சேர்த்து மே மாதம் வந்து அதுக்கு இன்சுலேஷன் வச்சுருக்காங்க. இதோடைய ஒரு ஒரு பங்களிப்பும் ரோட்டரியில் வந்து எல்லா இடத்துலையும் இதோடைய ரோட்டரியோட பங்களிப்பு இருக்குது.
வாழ்த்துக்கள்.
Rotary Club of Chennai Golden Sparrow இன்றைக்கு பெண்களுக்கு என்று ஒரு அமைப்பை மிக சிறப்பாக தொடங்கி இருக்கிறது. இதனுடைய சிறப்பம்சம் என்ன என்றால், உலகத்திலேயே இருநூற்றி ஐம்பது பேர் கொண்ட ஒரு மிகப்பெரிய குழுமமாக இது அறிமுகமாகி இருக்கிறது. பெண்மை வாழ்க என்று கூத்திடுவோமடா என்றார் பாரதியார். என்றைக்கு எந்த இடத்தில் பெண்மை கொண்டாடப்படுகிறதோ அந்த சமூகம் தன்னைத்தானே தகவமைத்துக் கொள்கிறது என்று சொல்வார்கள். இன்றைய இந்த விழாவில் என்னுடைய பேச்சுலகில் நான் பயணிக்கின்ற இந்த பயணத்தை அங்கீகரித்து Golden Sparrow என்கின்ற ஒரு விருதை எனக்கும் வழங்கி இருக்கிறார்கள். இப்படி எனக்கு இந்த விருதை வழங்கியதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். அந்த விருதை என்னுடைய பேச்சை கேட்டு என்னை இந்த அளவிற்கு கொண்டு வந்து நிறுத்தி இருக்கக்கூடிய இந்த தமிழ் சமூகத்திற்கு நான் அதை சமர்ப்பிக்கிறேன். நாமும் சிறகை விரிப்போம், பறப்போம். வானம் பெரியது, வானம்தான் நம்முடைய மகுடம், சிறகுகள் தான் நம்முடைய ஆயுதம். நன்றி, வணக்கம்.